ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும்.
கடந்த நாளில் நம்ம ஃபஸ்ட்டு வீக்கில் நம்ம பேசணும். என்ன பேசணும்னு சொன்னால், உபாகமம் 28:12, 14 ரெண்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ வாங்காதிருப்பாய். கீழே 14ஆம் வசனம், நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், அவர்களோ உன்னை ஆளுவது. இந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவர் கொடுத்துட்டார். இப்போ இந்த மாதம் முழுவதும் நம்ம இதை தான் தியானிக்க போகிறோம். இப்படி ஒரு வாக்கு தத்தத்தை கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். அப்போது இந்த ஆசீர்வாதம் எப்படி இருந்தால் வரும்? அதான் உண்மை. பிள்ளைகள்கிட்ட சொல்லுவோம், நீ கரெக்டாக மார்க் எடுத்தால் உனக்கு அப்பா இது வாங்கி தரேன், நீ நல்லா கரெக்டாக இருந்தால் நான் சொல்கிற மாதிரி நீ கேட்டால் உனக்கு இந்த லேண்டு தரேன், இப்படி நம்ம சொல்லுவோம். அதுபோல் ஆண்டவர் அப்படி தான் பாருங்கள். வசனம் சொல்லுகிறது, உபாகமம் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது,
இன்று நான் உனக்கு விதிக்கிற
இன்று நான் உனக்கு விதிக்கிற
உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு
கவனமாய் இருக்கும்படிக்கு,
அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால்,
நல்லா கவனிங்க, அவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
எப்போ அவருடைய கட்டளையில, அவருடைய கற்பனையில, அவர் சொல்ற வார்த்தைக்கு செவி கொடுத்து, இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். அப்ப என்ன வார்த்தைலாம் அவர் சொன்னார், அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு காரியங்களை இன்றைக்கு உங்கள் முன்பாக வைக்கிறேன். ரெண்டு காரியம் தொடர்ந்து என்னென்ன காரியங்களை சொன்னார். ஒரு பிஸ்னஸ் பண்றவங்க எப்படி இருக்கணும், ஒரு வேலை செய்கிறவங்க எப்படி இருக்கணும், எந்த மாதிரி செயல்படணும், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சா நீங்க எப்படியெல்லாம் வாழணும் என்பதை வேதம் நமக்கு ஒரு அழகான கண்ணாடியை போல் காண்பித்து கொடுக்கிறது. சில நேரத்தில் இந்த வேதத்தில் நாம் படிக்கும்போது நமக்கு புரிவதில்லை. நான் வேதத்தை 3 முறை வாசிச்சு விட்டேன், 4 முறை வாசித்து விட்டேன்னு சொல்லி ஒரு வசனம் கூட நமக்கு ஞாபகம் இருக்காது. நிறைய இன்னைக்கு பிஸியான உலகத்தில் வேலை, நிறைய வேலை எல்லாத்துக்கும். அதனால் அதை மனப்பாடம் பண்ணி அந்த வசனத்தை நமக்கென்று ஏற்றுக்கொள்ள உரிய ரொம்ப கம்மியான ஜனங்கள் தான். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க அவருடைய கட்டளை என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் ரெண்டு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது பாருங்க, உபாகமம் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம், உபாகமம் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் 13ஆம் வசனத்தை தொடர்ந்து நம்ம வாசித்து கொண்டிருப்போம்.
நீ வெளிக்கு போயிருக்கத்தக்க
நீ வெளிக்கு போயிருக்கத்தக்க
இடம் பாளையத்திற்கு புறம்பே இருக்க வேண்டும்.
உன் ஆயுதங்களோடே ஒரு சிறு கோலும் உன்னிடத்தில் இருக்க கடவது. நீ மலஜாதிக்கு போகும்போது அதனால் மண்ணை தோண்டி மலஜாதிக்கிருந்து உன்னிலிருந்து கழிந்து போனதை மூடி போட கடவாய். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
ஆகையால் அவர் உன்னிடத்தில்
ஆகையால் அவர் இயேசு உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு அவர் போகாதபடிக்கு.
அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாய் இருக்க கடவது.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்க வேண்டும், நீங்களோ அநேகரை ஆள வேண்டும் என்றால் முதல்ல உங்க பாளையம் சுத்தமா இருக்கணும். உங்க பிசினஸ் தளம், உங்க வீடு, உங்களுக்கு வருமானம் வைக்கிற ஒருவேளை கார் இருக்கலாம், ஆட்டோ இருக்கலாம், ஏதோ ஒரு பிஸ்னஸ் உங்களுக்கு இருக்கலாம். அதை நீங்க எப்படி வச்சிருக்கணுமா? சுத்தமா வைத்திருக்கணுமா? ஏன்னு சொன்னா கர்த்தர் அதில் உலாவுவாராம். நம்மளுடைய பிஸ்னஸ் தளத்தில் கர்த்தர் உலாவுவார், வேலையில உலாவுவார், நீங்க உட்கார்ந்துருக்கிற கேபின்ல உலாவுவார், நீங்க ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், உங்க கேபின்ல கர்த்தர் உலாவுவார். நீங்க அவருடைய நாமத்தினால அவர் உலாவி உங்ககிட்ட வருகிறதற்கு உங்க பாளையம் சுத்தமா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப நீங்க எப்பவுமே உங்களுடைய வேலை ஸ்தலத்தை, உங்களுடைய பிசினஸ் ஸ்தலத்தை, உங்க வியாபார கடையை, இல்லைன்னா நீங்க வச்சிருக்கிற வாகனமா இருந்தா தேவன் தங்குற ஒரு இடம் இது, தேவன் உலாவி வருகிற இடம், இதை நான் எப்பவும் நீட்டா வைத்திருப்பேன் என்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் தங்கி வருகிறார். எப்படி வேணாலும் இருக்கலாம். காலையில எந்திரிச்சு குளிக்காம இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு அசுசியான காரியங்களோடு நம்ம பிஸ்னஸுக்கு போகக்கூடாது. அதுக்குன்னு ஒரு ஆயத்தம் இருக்கிறது, அதுக்குன்னு ஒரு பரிசுத்தம் இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் என் பிஸ்னஸ்ல இறங்கி வருவார், அவர் என்னை ஆசீர்வதிப்பார், என் தொழிலை ஆசீர்வதிப்பார், காரியங்களை செய்வார். சிலர்லாம் அந்த ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறாங்க. வாகனம் வைத்திருந்தா அந்த வாகனத்தை தொடச்சி கழுவி கொண்டு போறதுக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இந்த வாகனம் இன்னைக்கு எனக்கு ஆசீர்வாதமா இருக்கும், இன்னைக்கு என்னுடைய வேலை ஸ்தலம் ஒரு ஆசீர்வாதமா இருக்கும், அப்படியே முகம் கழுவாம அப்படியே பல்லு விளக்காம நான் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, ஏன் இருக்கிற இடம் பாளையம் சுத்தமா இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது ஆண்டவர் கொடுத்த கட்டளை. ஆண்டவர் இதை விரும்புறாரு. நீங்க அதுல சுத்தமா வைத்திருக்கணும். அதுபோல இருதயத்தை சுத்தமா வச்சிருக்கணும். ஆண்டவருடைய சமூகத்தில் இயேசு நமக்குள்ளே உலாவுவார். அதிகாலை எந்திரிச்ச உடனே நண்பர்களையோ மற்ற காரியங்களுக்கோ ஃபோன் பண்ணி பேசுறத இதெல்லாம் நிறுத்திடணும். முதல் ப்ரிஃபரன்ஸ் கர்த்தருக்கு கொடுத்துடணும். காலையில் எந்திரிச்ச உடனே ஆண்டவரே என் இருதயம் சுத்தமாக இருக்கிறது, நீங்கள் வந்து இன்னைக்கு எனக்குள்ளே வாசம் பண்ணுங்க ஆண்டவரே, இன்னைக்கு எனக்கு கேடுபாடான எண்ணம், தவறான சிந்தைகள், எந்த போராட்டம் என்னை ஆளுகை செய்யக்கூடாது, இந்த நாள் முழுவதும் நான் ஒரு சமாதானமாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் சொல்லணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.
ஆமா, தேவ பிள்ளைகள் படுக்கையிலிருந்து எழும்பின உடனே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த பழகணும். ஆண்டவரே, இந்த சரீரம் உம்முடையது, இந்த ஆவி உம்முடையது, நீர் கொடுத்தது, இதை நான் சுத்தமா வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். இதில் கசப்பு வேறு இல்லையா, மற்ற காரியங்கள், துருக்கான இருதயங்கள், எப்படி பேசுறது, மற்றவங்களை காயப்படுத்துறது எல்லாம் நம்மளை விட்டு விலக்கணும். அதனால தான் அவர் சொல்றார், என்ன சொல்றாருன்னா, உன் பாளையத்திற்குள்ளே அவர் உலாவி கொண்டிருக்கிறார். அப்பதான் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும், பிசினஸ் ஆசீர்வதிக்க முடியும், வேலையை ஆசீர்வதிக்க முடியும். அதை நேசிக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகள் அதை நேசிக்கணும். அப்படி நீங்க நேசிச்சீங்கன்னா நீங்க எப்போ பிசினஸுக்கு போறீங்க, 5 நிமிஷம் முன்னாடியே போய் உட்காந்துருவீங்க. இன்னைக்கு எப்படி நடக்கும், இன்னைக்கு எப்படி யோசிக்கும், இன்னைக்கு எத்தனை பேரை நம்ம சந்திப்போம், எத்தனை கஸ்டமரை சந்திச்சோம், ஒரு பேப்பர் போட்டு பேனா போட்டு எழுதிருவீங்க. உங்களுக்கு எல்லாருடைய நேமும் தெரியும். ஏன்னா அதை நேசிக்கிறீங்க. இன்னைக்கு வருகிற உங்க எல்லாருடைய நேமும் எனக்கு தெரியும். இன்னும் எவ்வளவு பேர் வந்தாலும் நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், ஆண்டவரே உங்க பேரை சொல்லி ஜெபிக்கத்தக்க எனக்கு ஞானத்தை தாங்க. இதுதான் எனக்கு வேலை, ஊழியம் தான் எனக்கு வேலை. நீங்க ஆசீர்வாதமா இருப்பதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க மேன்மையா இருக்கணும், சொல்லணும், அண்ணா நான் கடன் இல்லாம இருக்கிறேன், அண்ணா நான் நிம்மதியா இருக்கிறேன், அண்ணா எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டது, நான் நோய் நொடி இல்லாம இருக்கிறேன், என் வியாபாரம் ஆசீர்வாதமா இருக்கு, என் பிள்ளைக்கு திருமணம் பண்ணிட்டேன், குழந்தை செல்வம் வந்துருச்சு, எல்லா ஆசீர்வாதத்தை நீங்க சொல்லணும். அது வரைக்கும் நான் உங்களுக்காக ஜெபிக்கணும். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இயேசு உலாவிக்கணும். அதனால தான் அந்த இடத்தை சுத்தமா வைத்திருக்கிறோம். இதுல அசுசியான காரியங்கள் இருக்கக்கூடாது. அவர் என்ன சொல்றார் பாருங்க, அந்த நாட்களில பழைய ஏற்பாட்டு காலத்தில் அப்படி எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா? நம்ம லெட்டின் வெளியே போனால் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வெளிக்கு தான் போவாங்க, வெளியே தான் போவாங்க. இப்போ தான் நம்ம வீட்டுக்குள்ளே என்ன வந்துருச்சு, எல்லா பாத்ரூம் வந்துருச்சு. அந்த நாளில் எல்லாம் வெளியே தான் போவாங்க. அப்போ நான் ஒரு முறை வள்ளியூர் பகுதியில் ஒரு திருமலாபுரம் சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அப்போ அந்த அண்ணன் எங்களோட வேலை நாங்கள் 2 பேரும் ஊழியம் செய்த நாட்களில் அவங்க சொந்த ஊருக்கு கூட்டு போனாங்க. கூட்டு போகும்போது காலையில் அண்ணே நான் சேட்டேன், அண்ணே எங்கண்ணே பாத்ரூம்? அண்ணே நம்ம ஊரில் பாத்ரூம்லாம் கிடையாது, அப்பா இல்லை அம்மா எல்லாமே வெளியே தான் போவாங்க அப்படி சொன்னாங்க. வெளியே போய் ரொம்ப வருஷம் ஆச்சே, நம்ம கிராமத்தில் சென்னையில் வாழ்ந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அவர் சரி போகலான்னு சொல்லிட்டு போனால் ஒரு சின்ன சின்ன மண்வெட்டி, சின்ன குட்டியோண்டு மண்வெட்டி, ஒரு 3 நாள் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மண்வெட்டி. எனக்கு ஒரு மண்வெட்டியை கையில் கொடுத்தாங்க. இது எதுக்குன்னு? ஏன்னா நான் பைபிள் படிக்கலை, எனக்கு அப்போ தெரியாது. அப்போ நான் சொன்னேன், மண்வெட்டி எதுக்குன்னு? வாங்கண்ணே உங்களுக்கு அங்கே வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அங்கே போய் எல்லாம் வெளியில் போய் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போங்க, நாங்கள் கொஞ்சம் தள்ளி போங்கன்னு தள்ளி போனால் அவர் சொன்னார், அண்ணே பைபிளில் உபாகமம் 23ஆம் அதிகாரத்தில் இந்த காரியம் இருக்குது. நீங்கள் மலை ஜாதிக்கு போகும்போது வெளியே யாருக்கு தெரியக்கூடாது, மண்வெட்டியால் வெட்டி அதில் நீங்கள் அந்த மாதிரி காரியத்தை செய்து மூடி போட்டுடணும். ஏன்னா இந்த இடத்துல தேவன் என்ன பண்ணுவார், ஆமாம், வெளியில் அது ஒரு அவுட் சைடு, அதையே அப்படி சொன்னார். நாங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்போ பைபிளை படித்து பார்த்தா அது இருக்குது. அப்போ பைபிளை படித்து இருக்கிறதா என்ன பண்ணியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி நம்ம இல்லவே இல்லை. நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாம் இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே இந்த சிட்டியோட வாழ்க்கை மாறி போச்சு. இப்போ நம்ம அப்படி போகிறதே இல்லை. இப்போ அவுட் சைட் போனால் நமக்கு மறந்துடும் போல். அதனால் பாருங்கள், அப்போ அவன் அவ்வளோ ஒரு இதாக மூடி போட்டால் யாருக்கும் தெரியாது. அது வேறு குச்சி வேறு ஒன்று நட்டுறாங்க. ஏன்னா இன்னொருத்தங்க யாரும் என்ன பண்ணிடக்கூடாது. அப்படி பெரிய லேண்ட், பெரிய இடம், அந்த பகுதி கிராம மக்கள்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க. அதனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ உன் இடத்த சுத்தமாக வைத்துக்கொள்ள அப்படின்னு சொல்லுங்க. எப்பவும் உங்கள் வாகனத்தை சுத்தமாக வைத்திருக்கணும், எப்பவும் உங்கள் கடையை சுத்தமாக வைத்திருக்கணும், எப்பவும் உங்கள் வேலையை சுத்தமாக வைத்திருக்கணும். நல்லா காலையில் எந்திரிச்சு ஒரு வண்டி எடுத்து பார்த்து அந்த வண்டியில் என்ன பிரச்சனை இருக்குது அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, நம்ம இவ்வளோ வேலை செய்ய போகிறோம், இவ்வளோ லோடு ஏற்ற போகிறோம், அந்த வண்டி தாங்குமா தாங்காதா. முந்தைய நாட்களில் நான் கோணி வியாபாரம் செய்யும்போது காலையில் நான் வியாபாரத்துக்கு சைக்கிளில் கிளம்புவேன். முதல் வேலை என்ன தெரியுமா? இப்போ மார்க்கெட்டில் சைக்கிள் கடை காலையில் திறக்குதா தெரியல. நீங்கள் நம்ம தாம்பரம் மார்க்கெட்டில் சைக்கிள் கடை தான் லைனாக இருக்கும். அந்த மார்க்கெட் ரோட்டில், அந்த போலீஸ் ஸ்டேஷன் ரோட்டில் அங்கே தான் சைக்கிள் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்குது. அப்போ காலையிலே போய் அந்த வீலை எங்கள் அந்த பின் பேக் வீலையும் ஃப்ரண்ட் வீலையும் கை வச்சு அமுக்குனா ஒரு பிட்டு கூட அமுங்காது, கல் மாதிரி இருக்கும். அப்படி ரெடி பண்ணிட்டு தான் நாங்கள் வியாபாரத்துக்கு போவோம். ஏன்னா 150லேருந்து 200 கோணி ஏற்றுவோம். அவ்வளோ 200 கிலோ லோடு எடுத்து நாங்கள் திரும்பி தாம்பரம் கொண்டு வந்து இறக்கணும். அப்போ அதுக்கு என்ன இருக்கணும்? டயரில் நல்லா காற்று இருக்கணும். அப்படியெல்லாம் நம்ம அந்த ஆயத்தம் என்கிறது ரொம்ப முக்கியம் கர்த்தருடைய பிள்ளைகளை. அப்போ நாமளும் நம்ம நாட்களில் கர்த்தருடைய நாமத்தினால காலையில் நம்மளுடைய வேலை ஸ்தலம் எப்படி இருக்குது, நம்மளுடைய வேலையில் எவ்வளோ பரிசுத்தம் இருக்குது, நம்ம வேலையில் எவ்வளோ சுத்தம் இருக்குது, வியாபாரத்தில் ஒரு சுத்தம், வேலையில் ஒரு சுத்தம், உட்கார்ந்துருக்க இடத்துல சுத்தம். அப்போ தான் நமக்கு தெரியும் என்னென்ன பொருள் எங்கே இருக்குது, இன்றைக்கி என்னெல்லாம் வந்திருக்குது, இதில் எவ்வளோ லாபம் கிடச்சிருக்குது, இன்னும் இந்த பொருள் வாங்கினா என்ன நடக்கும், எவ்வளோ கிடைக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள். சும்மா குப்பை மாதிரி நீங்கள் வாங்கி போட்டு குப்பை மாதிரி அதோ ஒன்று வருதுடா அடித்து விடுதுடான்னு சொன்னால் அந்த ஆசீர்வாதம் இருக்கவே இருக்காது. உங்கள் பாளையம் சுத்தமாக இருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்படி இருந்தால் நீங்கள் எங்கேயுமே இடையில போய் நிற்க மாட்டீங்க. வண்டி ரிப்பேர் ஆகி போச்சு, அடிக்கடி இதாகி போச்சு, அதாகி போச்சுன்னு எங்கள் லைஃப்பில் இருந்ததே கிடையாது. ஏன்னா அதுக்குரிய ஆயத்தம் இருந்தது, அதுக்குரிய காரியங்கள் இருந்தது. அது சின்ன பிரச்சனைனாலும் உடனே நாங்கள் சரி பண்ணி அந்த வியாபாரத்துக்கு முக்கிய ஸ்தலம் அந்த வாகனம் தான். அதுபோல் வியாபாரத்து ஊழியத்துக்கு முக்கியம் பரிசுத்தம். இந்த ஊழியத்தில் நான் பரிசுத்தமாக அந்த பைபிளை படித்து வந்தால் தான் அந்த இடத்துல நான் பிரசங்கிக்க முடியும். அப்போ நீங்கள் முதல்ல உங்கள் கர்த்தர் உங்களை கொடுக்கிறவனாய், அநேகருக்கு கடன் கொடுக்கிறவனாய் மாற்ற வேண்டும் என்றால் உங்கள் பாளையம் சுத்தமாக இருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்கள் எப்படி நீட்டாக ட்ரெஸ் பண்ணி இருக்கிறீங்க, அதுபோல் எப்படி இருக்கணும்? உங்கள் பாளையமும் சுத்தமாக இருக்கணும். நல்லா எண்ணெய் கிண்ணெய் தேய்ச்சி, நான்லாம் எண்ணெய் தேய்க்காத நாளே கிடையாது. ஒரு நாளைக்கு 2 முறை தலை குளிப்பேன்.
எண்ணெய் தேய்க்காம நான் வந்ததே கிடையாது. அப்படி பார்த்து தான் ஒரு முறை சரவணா ஸ்டோர் முதலாளி என்னை பார்த்து, ஒரு 5 பேர் நிற்கிறோம் நாங்கள் பிஸ்னஸுக்காக நிற்கும்போது பார்த்துட்டே வந்தார். இப்போ இறந்துட்டார் அந்த ஐயா. பார்த்துட்டே வந்தார். அதனால நான் வேலை செஞ்சாங்க. பார்த்து வந்தார், இவன் நல்லா எண்ணெய் தேய்ச்சி கரெக்டாக நிற்கா, இவனுக்கு வியாபாரத்தை கொடுங்கன்னு சொன்னாங்க. நடந்த சம்பவம், நான் பொய் சொல்ல. அப்போது இன்னும் குளிச்சு எண்ணெய் தேய்ச்சா அதாயிரம், எதாவும் என்ன ஆகும்? பைபிள் சொல்லுது, நீ எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவி சுத்தமாக வச்சுக்க. கர்த்தருடைய பிள்ளைகள் எப்போவுமே கர்த்தரை காண்பிக்கிறவர்களாக இருக்கணும். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அதில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் உங்கள் பிஸ்னஸ் எவ்வளோ நீட்டாக இருக்கும். நான் நல்லா உழைக்கிறேங்க, உழை, நீ சுத்தமாக இரு. இப்போ பிஸ்னஸ் அப்போ தான் சுத்தமாக இருக்கும். நாலு சுத்தமாக இருந்தால் தான் சுத்தமாக இருக்கும். அது கூட ஒரு 2 நிமிஷம் கூட உங்களால் உங்களை சரி பண்ண முடியலன்னா எப்படி நம்ம பிஸ்னஸை சரி பண்ணுவோம்? எப்படி நம்ம பிஸ்னஸில் மேன்மை வரும்? கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படி இருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ரெண்டாவது பாருங்க, முதல்ல ஆண்டவர் நம்மளை இன்னும் நிறைய காரியங்களுக்கு நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்கள் பாளையத்தை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிடுங்க. அப்போ ஆண்டவர் அதில் உலாவி வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது பாருங்க, கர்த்தர் அங்கே சொல்லுகிறார். இங்கே ஒரு காரியத்தை நம்ம பார்க்க முடிகிறது. வட்டிக்கு கொடுக்கலாமா? இதுக்கு பைபிள் என்ன சொல்லுகிறது? என்ன பிரதர், அதான் நாங்கள் பிஸ்னஸாக பண்ணுறோம். பைபிள் என்ன சொல்லுது அதான் கரெக்டு. நீங்கள் யாரோ சொல்கிறாங்கன்னு நிலையில, நான் கர்த்தருடைய நாமத்தினாலே பிரசங்கித்து 2 நபர்கள் வட்டி பிஸ்னஸை விட்டுருக்காங்க. 2 நபர்கள் ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணுறவங்க கர்த்தருடைய வார்த்தையை நான் பகிரங்கமாய் பிரசங்கித்ததுனால அவங்க 2 நபர்கள் வட்டி பிஸ்னஸே வேண்டாம் அப்படி சொல்லி விட்டுருக்கிறாங்க. சரி, அப்போ வட்டிக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாது? இதை அறிஞ்சுக்கிடணும். பிரதர் சொன்னார்னு கேட்கக்கூடாது, நீங்கள் பைபிள் எடுத்து படிக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. பாருங்க, வசனம் சொல்லுது, உபாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் 20ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
கடனாக கொடுக்கிற பணத்துக்கும்,
கடனாக கொடுக்கிற பணத்துக்கும், நல்லா கவனிங்க, ஆகாரத்துக்கும்,
ஆகாரத்துக்கும், கடனாக கொடுக்கிற வேற எந்த பொருளுக்கும் உன் சகோதரன் கையில் வட்டி வாங்காயாக.
எதுக்கு வாங்கக்கூடாது? உங்ககிட்ட இருக்கு, அவன் சாப்பாட்டு கேட்குறான், எனக்கு சாப்பாடு இல்லைண்ணே, அண்ணே எனக்கு அரிசி இல்லைண்ணே, அண்ணே நான் சாப்பிடாம இருக்கிறேன், என் வீட்டுக்கார் வேலைக்கு போகல. ஒருவேளை உங்கள் கூட பிறந்த தங்கச்சோ அக்காவோ சித்தி யாரோ ஒருவர், நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களுக்கு நல்ல அரிசி வாங்கி கொடுத்துருக்கிறார், நல்ல பருப்பு வாங்கி கொடுத்துருக்கிறார், கண்ணு முன்னாடி இருக்கிறாங்க. அவங்க ஆகாரத்துக்குன்னு சொல்லி கேட்டால் அவங்க கிட்ட நான் தாரேன், எனக்கு 5 வட்டி போட்டு கொடுன்னு என்ன பண்ணக்கூடாது? வட்டிக்கு கூட கொடாயாகன்னு சொல்கிறார் உன் சகோதரனுக்கு. இதனால அறிஞ்சுக்கிடணும். நீங்கள் யாரெல்லாம் சகோதரனாக நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி வட்டி வாங்காதன்னு கத்த. எந்தெந்த பொருளுக்கு வட்டி வாங்காதன்னு நிறையா இருக்குது. சங்கீதம் 15 அவர் யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? கர்த்தருடைய பர்வதத்தில் வாசம் பண்ணணும்னா தன் பணத்தை வட்டிக்கு கொடுக்க கூடாதுன்னு பைபிள் சொல்லுது, நான் சொல்லலை.
உங்கள்கிட்ட பல லட்சம் நீங்கள் வச்சிருக்கலாம், அதுதான் என் பிஸ்னஸ் சொல்லலாம், அதுவே உங்களை சாபத்துக்குள்ளாயிரும். கொஞ்சம் தான் நீங்கள் பார்ப்பீங்க. முதல்ல ஒரு வட்டி பரவாயில்லங்க, ரெண்டு வட்டி பரவாயில்ல, அப்படியே உங்களுக்கு பணம் வளர்ந்து வர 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 இன்னும் ஆசைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாயிரும். அப்படி அவன் வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து அவன் மனைவியை கேட்க வேண்டிய சூழ்நிலை, அவன் பிள்ளைகளை கேட்க வேண்டிய சூழ்நிலை, அவன் பொருளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். உன்னை அறியாமே அது உள்ள கொண்டு போயிடும். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, கடனாகப்படுவதற்கு அண்ணா இன்னைக்கு நான் வியாபாரத்துக்கு போனாதான் எனக்கு 10 ரூபா கிடைக்கும், எனக்கு கொடுங்க, எனக்கு ஆகாரம் இல்லை, என் பிள்ளை பீஸ் கேட்டான ஒரு 1000 ரூபாய் கொடுங்கன்னு சொன்னால் அது நமக்கு திறமை இருந்தால் தான் அவங்க கேட்பாங்க. நம்மகிட்ட இருக்குன்னா தான் அவங்க கேட்பாங்க, நம்மகிட்ட இல்லைன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. நல்லா கவனிங்க. வட்டி வாங்காயாக. அடுத்த வசனம்.
அந்நியன் கையில் நீ வட்டி வாங்கலாம்.
அந்நியன் கையில் நீ வட்டி வாங்கலாம்.
நீ சுதந்தரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் நீ கையிடும் வேலையில் எல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கும்படி உன் சகோதரன் கையிலே வட்டி வாங்காயாக.
உன் சகோதரன்ட்ட நீ வாங்க. மறுபடி சொல்றாரு இன்னும் நிறைய வசனம் இருக்கு. ஆண்டவர் சொன்ன எரேமியால சொல்றாரு, ஏசாயால சொல்றாரு, ஏராளமான இடத்துல அந்த வட்டி காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லுகிறேன். உன் கூட பிறந்தவன்ட்ட, உன்னை சகோதரனாய் நேசிக்கிறவன்ட்ட பேசுனதுக்கெல்லாம் வட்டி வாங்காயாகன்னு பைபிள் சொல்லுது. அந்நியன் கையில நீ வட்டி வாங்கலாம், அவன் விரும்பி வாங்குறான், நியாயமான வட்டி. அதுல கர்த்தர் ஒரு இடத்துல சொல்றாரு, இயேசுவே சொல்றாரு, அந்த 2 தாளந்து கொடுத்தவன் மறைச்சு வைக்கிறான். அப்போ ஆண்டவர் அவனை கடிந்து கொள்றாரு. நான் 2 தாளந்து கொடுத்தேன்ல, நீ அதை ஏன் நாளாக்கலை? இதை நீ காசுக்காரரிடத்துல கொடுத்தால் நான் வட்டியோட திரும்பி வாங்கியிருப்பேன்னு சொல்றாரு. அப்போ நியாயமான வட்டி இருக்கிறது, நீதியான வட்டி இருக்கிறது. இன்னைக்கு அதனால தான் நான் சொல்றேன், பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாயிரும். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களுக்குள்ளேயும் பணம் இருக்கணும், பணம் இருக்கணும், பணம் இருக்கணும். எப்பவும் பாக்கெட்டில் 2 பாக்கெட்லேயும் 500 ரூபா நோட்டு தள்ளிக்கினே இருக்கணும்னு நினச்சா நீங்கள் பொருள் ஆசை வந்துடும். அது மேலே உங்கள் இருதயம் போகக்கூடாது. ஆண்டவர் எது கொடுக்கிறாரு? மற்றவங்களுக்கு ஆசீர்வதிக்க. பிறருக்கும் நீயும் கடன் கொடுக்க. எங்கே கொடுப்போம்? நம்ம தான் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோமே. இதுதான் அந்த பொருளாசையில் வந்துடும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த பூமியில கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க சொந்த சகோதரன்ட்ட இந்த மாதிரி ஒரு ஆண்டவர் விரும்பாத காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ இந்த வசனத்தை படித்த பிறகு தான் நமக்கு தெரியுது. அப்போ இதை படித்ததுக்கு அப்புறம் சில நாட்கள் நம்ம சில காரியங்கள்லாம், என் தம்பி தானே வாங்கினா, என் அண்ணன் தானே நான் கொடுத்தேன், எதுக்கு அவன்கிட்ட திரும்பி கேட்டுக்கிட்டு, அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துடும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சு பெருக பண்ணிடுவார். அதுக்கு அவன்கிட்ட போய் சண்டை போட்டு, பைபிள கீழே ரொம்ப அழகாக சொல்றாரு பாருங்க, அவன் வீட்டில் போய் உட்கார்ந்துடாத, அவன் வந்து ரொம்ப கஷ்டப்படுவான், அப்படி சொல்ல, அவன் தருகிறான் தரல, முதல்ல கொடுக்கும்போதே யோசிச்சிருங்க, இது எனக்கு திரும்பி வராதுன்னே யோசிச்சு கொடுங்க, நீங்கள் ஃப்ரீ ஆயிருவீங்க. கைத்தட்டி கத்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. 5000 ரூபாய் கேட்குறாங்க, 5000 ரூபா கொடுத்தா இவன்ட்ட கொடுத்தா வரவே வராது. 1000 ரூபா வச்சுக்கோ, ஓ நீ தந்தாலும் சரி. இப்படி ஏராளமான பேருக்கு நான் கொடுத்தது உண்டு. திரும்பி வந்துடாத. ஏன்னா நீ திரும்பி கொடுத்தா திரும்பி 5000 ரூபா கேட்ப, திரும்பி 5000 மாட்டேன் இருக்காது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் யாருக்கு வட்டி கொடுக்கலாம், யாருக்கு வட்டி கொடுக்கக்கூடாது. உன் சகோதரனுக்கு நீ என்ன பண்ணக்கூடாது? ஆமாம், நீங்கள் மனசில் நினைக்கலாம், ஐயோ நான் இது கொடுக்க ஆசைப்படுறேன், என்கிட்ட இருக்குது, என்கிட்ட இல்லைன்னா பிரச்சனை இல்லை, என்கிட்ட இருக்குது, ஆண்டவர் தந்திருக்கிறாரு, 20,000 ரூபாய் கையில் இருக்குது, இப்போ 2000 ரூபாய் கொடுத்தா ஒன்றும் பெருசாக குறைஞ்சிட மாட்டேன், தாராளமாக கொடுக்கலாம். அது திரும்பி வரும்னு கொடுக்கக்கூடாது. இயேசுவின் நாமத்தில் கொடுத்துட வேண்டியதுதான். அவன் நல்லா இருந்து நினச்சிட்டு போகிறான். அப்படி ஒரு எண்ணம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்கணும். அதனால தான் அந்த பாட்டு நம்ம பாடுறோம், கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இப்படி நீங்கள் சில நேரத்தில் சில காரியத்துக்காக நான் ஜெபிப்பேன். ஆண்டவர் என்ன பண்ணுவார், ஜனங்களை கொண்டு கொடுத்துருவார். அந்த பணம் வந்துடும். வந்தவுடனே நான் வந்து எல்லாம் மனுஷன் தானே, நம்ம என்ன நினைப்போம், இதை பணத்தை வச்சு அடுத்த மீட்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். அப்போ கர்த்தர் என்கிட்ட பேசவே மாட்டார். மறுபடியும் நான் ஆண்டவர்கிட்ட போவேன், என்ன ஆண்டவரே பேசவே இல்லை, அப்போ அடுத்த நேரம் நீ என்ன பார்க்க மாட்டியான்னு கேட்பார். அப்போ ஒவ்வொரு மாத கூட்டத்துக்கும் சரி, ஒவ்வொரு கூட்டத்துக்கும் சரி, நான் ஒரு கூட்டம் முடிஞ்சுதுன்னா அடுத்த கூட்டம் இயேசுவையே பார்ப்பேன். கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க, அல்லேலூயா. இப்படி நான் பார்த்தா கடைசி வரைக்கும் இயேசுவை பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு சேர்க்கணும்னு என்ன வராது, நான் பெரிய ஆளாகணும்னு என்ன வராது, எல்லாரும் என்ன அப்படி நினைக்கணும்னு என்ன வராது. அந்த ஊழியம் முடிஞ்சிருச்சா, இப்போ அமாவாசை கூட்டம், இன்னைக்கு இவ்வளோ தேவை, இந்த தேவை சந்திக்கப்பட்டுச்சா, இப்போ அடுத்து நைட் ப்ரேயருக்காக கர்த்தரை காத்திருப்பேன். நைட் ப்ரேயர் முடிஞ்சிச்சா டி நகர் ப்ரேயருக்காக காத்திருப்பேன். டி நகர் ப்ரேயர் முடிஞ்சிச்சா உபவாச ஜெபத்துக்காக காத்திருப்பேன். உபவாச ஜெபம் முடிஞ்சிட்டா அடுத்து என்ன ஜெபம் நடத்தலாம், ஜெப பிரயாணத்துக்கு காத்திருப்பேன். அடுத்து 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 நான் ஆண்டவரே பார்த்தா எனக்கு ஒத்தாசை மனுஷன்லேருந்து தான் வரும், ஆனால் பரலோக தேவனே எனக்கு கொடுத்துருவார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. எளிமையான வழியை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த நாள் வரைக்கும் அப்படி தான் நடக்குது. இந்த நாள் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் கூட பேங்க்கில் இருக்காது. நானா பரவாயில்ல, என் மகன் வெறும் 50 ரூபா தான் பேலன்ஸ் வச்சுருக்கான். நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பொருளாசையில் உங்க எண்ணம் போயிடக்கூடாது. உங்களை நடத்துகிற ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கொடுத்து உங்களை நடத்துவார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால் பணம் இருக்குன்னு சொல்லி வட்டிக்கு கொடுத்து அந்த சாபத்தை வாங்கிடக்கூடாது. வட்டி கொடுத்தவனே என்ன ஆகும், தரலன்னா கோவம் வரும். ஒரு அளவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவன் கொடுத்துட்டே இருப்பான், அவன் அளவுக்கு மீறி கேட்பான். அப்போ நீங்கள் கொடுக்கும்போது யோசிக்கணும், இவன் கொடுக்க நிர்வாகம் இருக்கா? இப்போ எனக்கெல்லாம் ஒரு 50,000 கொடுத்தா உங்களுக்கு கொடுக்க முடியாது.
5000 ரூபாய் கொடுத்தாலே கொடுக்க முடியாது. அதனால் எப்போவுமே நான் அதில் கரெக்டாக இருப்பேன். என்னால் இதுக்கு பண்ண முடியாது, நான் ஏன் வாங்கணும், நான் ஏன் கடன் வாங்கணும், கடன் வாங்கி அப்படி ஊழியம் செய்யணுமா, கடன் வாங்கி நான் என்ன காமிக்கணுமா, கடன் வாங்கிட்டு அப்புறம் காணிக்கை பெட்டி வச்சுட்டு நீங்கள் போடுங்க சார், நீங்கள் போடுங்க சார், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க சார், நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணுறேன் சார், உங்கள்கிட்ட கெஞ்சணுமா? No no no. எனக்கு அவர் சித்தம் இருந்தால் நான் அவரே பார்த்து அவர் எனக்கு எப்பவும் தேவை அளவு கொடுத்து கொண்டே இருப்பார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ஒரு முறை வந்து ஆசீர்வதிச்சுட்டு போயிடுவேன்னு சொல்கிற ஆண்டவரை நம்ம ஆண்டவர் முடிவு பரியந்தம். ஆமென். இந்த இடத்த தான் பிசாசு வஞ்சிப்பான். முடிவு பரியந்தம். என் மனைவி கூட சொன்னாங்க, இப்போ நல்லா உங்களுக்கு நிறைய பேர் காணிக்க கொடுக்குறாங்க, பிள்ளைகளை கொஞ்சம் பாருங்க அப்படி சொல்லி. முடிவு பரியந்தம் நான் கர்த்தரை பார்க்க விரும்புகிறேன். நான் முடிவு பரியந்த ஆண்டவரை பார்க்க விரும்புகிறேன். யார் என்ன நினச்சாலும் எனக்கு கவலை கிடையாது. நான் ஆண்டவரை பார்க்க பார்க்க தான் அவர் எனக்கு ஆலோசனை கொடுப்பார், அவர் என் தேவைகளை சந்திப்பார், என் காரியமாய் அவர் பொறுப்படுத்திக் கொள்வார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ முதல்ல கர்த்தர் உங்களை கொடுக்கிற மாதிரி ஆசீர்வதிக்கணும்னா உங்கள் பாளையம் எப்படி இருக்கணும்? சுத்தமாக இருக்கணும். உங்கள் வீடு சுத்தமாக இருக்கணும். வீடு எப்பவும் நீட்னஸாக இருக்கணும். உங்கள் பிஸ்னஸ் தளம் சுத்தமாக இருக்கணும். ரெண்டாவது, சகோதரன்ட்ட வட்டி வாங்காதீங்க, வட்டி வாங்காதீங்க, தாராளமாக கொடுங்க. இன்னும் ஏராளமான காரியங்கள்லாம் இருக்குது. இந்த உபாகமம் லேவியராகமெல்லாம் படித்தா நம்ம பிஸ்னஸ்லாம் அவ்வளோ பிஸ்னஸ், அவ்வளோ தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க ஒரு செகண்டு தாங்க, அப்படியே மழையை பொழிஞ்சிருவார் ஆண்டவர். நீங்கள் யாருக்கிட்டையும் போய் வெக்கப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் சந்ததிகள் ஆசீர்வாதமாக இருக்கும். கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சாபம் உங்கள் வீட்டுக்குள்ளே வராது, சாபமான பணம் வராது. பாருங்கள், ஒரே ஒரு வசனத்தை வாசித்து முடிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் லேட்டானோட தப்பாக எடுத்துக்காதீங்க. 18ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, வேசி பணத்தையும் நாயின் கிரயத்தையும் எந்த பொருத்தனையிலாகிலும் சொல்கிறார். அப்போது நம்ம வட்டிக்கு கொடுத்து வாங்கும்போது எந்த பணம் வருதுன்னு நமக்கு தெரியாது. வேசி பணம், நாயின் கிரயம்ன்றார். அப்போ இதெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ள வந்தால் சாபம். அப்படியே சாபம்னு பைபிள் அழகாக சொல்லுது, சரியா? அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம அதில் ரொம்ப கவனமாக கர்த்தருடைய நாமத்தினாலே நம்ம வந்து வாழ பழகணும். உங்கள் பிஸ்னஸை நேசிங்க, வேலையை ஆசீர்வதிங்க. கர்த்தர் உங்களை கடன் கொடுக்கிறவனாய், கடன் வாங்குறவனாய் அல்ல, கொடுக்கிறவனாய் ஆசீர்வதிப்பார். நீ ஆளுகிறவனாய் இருப்பாய். ஆமென். தப்பி தவறி கூட பிறந்தவங்ககிட்ட, கூட பிறந்த தங்கச்சிட்ட கணக்கு பார்க்காதீங்க. ஆமாம், கணக்கு பார்த்து வட்டிக்கு வாங்கிறாதீங்க, வட்டியை வாங்கிறாதீங்க. கர்த்தருக்கு பைபிளுக்கு விரோதமாக நீங்கள் பாவம் செஞ்சுறீங்கன்னு அர்த்தம். ஆண்டவர் பார்ப்பார். உங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு ஆண்டவர் கொடுக்கிற அளவுக்கு ஆசீர்வதிச்சிருக்கிறார்னா இன்னும் உங்களுக்கு கொடுக்கத்தக்கன ஆசீர்வதிப்பார். இருக்கும்போது நல்ல நல்ல மனசோட, நல்ல நிறைவோட, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியோட ஐக்கியமாக நம்ம இருந்துக்கிடணும். கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது. யாருக்கு நான் கடன் வாங்கி கொடுத்து நீங்கள் கையடித்து கொள்ளக்கூடாது. கையடித்து கொள்ளாதேன்னு பைபிள் சொல்லுது.
உடன்படாதே, அவன் கடனுக்கு நீ உடன்படாதே. உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் கொடுங்க, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பலன் இருந்தால் கொடுங்க. கொடுத்துட்டு புலம்பக்கூடாது. ஐயோ நான் கொடுத்தேன் தரல, கொடுத்தேன் தரல, அப்படி புலம்பக்கூடாது. 2 நாள் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, பேசலைனாலும் பரவாயில்ல. என்கிட்ட அப்படி நிறைய பேர் பேசாமல் போயிருக்காங்க, நோ ப்ராப்ளம். அப்படி பேசலைனாலும் திரும்பி ஆண்டவர் அவங்கள கொண்டு வருவார். பணம் கொடுத்து கெட்டவனா பேர் வாங்குறதுக்கு பணம் கொடுக்காமையே நல்லவன் பேர் வாங்கிட்டு போயிடலாம். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இதெல்லாம் நீங்கள் வியாபாரத்தில் கற்றுக்கொள்ளணும். கடன் எப்படி யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு வட்டி வாங்கணும், யாருக்கு வட்டி வாங்கக்கூடாதுன்னு பைபிள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறது. யாவரும் ஜெபிக்கும்படி எழுந்து நிற்கலாம்.